டிவி சீரியலில் சீரியல் நடிகையாக நடக்கும் syamantha கிரணுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை தற்போது அவர் இன்ஸ்டாகிராம் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். விஜய் டிவியில் தென்றல் வந்து என்னை தொடும், ஈரமான ரோஜாவே, ஆயுத எழுத்து போன்ற சீரியலில் நடித்திருக்கிறார். மேலும் சன் டிவியில் நிலா உள்ளிட்ட தொடர்களில் நடித்து பாப்புலரான நடிகையாக மாறியிருக்கும் இவருக்கு ஏராளமான ரசிகர்களும் இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் பிஸியாக இருக்கும் இவருக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டும் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு லட்ச ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்றால் பாருங்களேன். இவர் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவில் இவர் அண்மையில் திருச்சிக்கு இருக்கும் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்திருக்கிறார். அங்கு அதிகாலையிலே செக்இன் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இதனால் அந்த ஹோட்டலில் இவர் தங்கியிருந்த போது அதர் தொடர்பாக பிரச்சனை எழுந்துள்ளது. தேவைப்பட்டால் அதற்கு எக்ஸ்ட்ரா பணம் செலுத்துவது தொடர்பாக ஹோட்டல் மேனேஜருக்கும் நடிகைக்கும் விவாதம் ஏற்பட்டு அது பெரிய சண்டையாகவே மாறியது. இதனையடுத்து அதிகாலை ஐந்தரை மணி அளவில் அந்த ஹோட்டலை விட்டு செக்இன் செய்திருக்கிறார். மேலும் காலி செய்வதற்கு முன்பே எப்போது காலி செய்வீர்கள் என தொடர்ந்து ஹோட்டல் ஊழியர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு படாத பாடுபடுத்தி விட்டார்களாம். இந்த சூழ்நிலையில் மறுநாள் காலை ஐந்து மணிக்கு ஹோட்டல் மேனேஜரை ரூமுக்கு வந்து ரூமை கதவை தட்டி உங்கள் நேரம் முடிந்து விட்டது, செக் அவுட் செய்யுங்கள் என்று கூறியது தற்போது வீடியோவாக இன்ஸ்டால் பதிவு செய்திருக்கிறார். இதனை அடுத்து இவரது கோபத்தில் நியாயம் இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருவதோடு இதுபோல எதற்கும் அவசரப்படுத்த வேண்டாம் என்று கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். இவர் ஒரு உண்மையிலேயே படாத பாடு தான் அந்த ஹோட்டலில் படுத்திருக்காங்கங்கிறது அவரோட மேனேஜர் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் இவருடைய இந்த செயலை நினச்சி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.